Revolt Tamilnadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். 10 ஆண்டுகள் தொடர்ச்சியா ஆட்சியில் இருக்க ஒரு கட்சி தேர்தலை சந்திக்கும் போது அவங்க பண்ண மக்கள் பணிகள், சாதனைகளை சொல்லி ஓட்டு கேட்கிறது தான வழக்கம். ஆனா பிரதமர் modi தேர்தல் சமயத்துல ஜாதியை சொல்லி ஜாதி பெருமையை பேசிட்டு இருக்காரு. இந்திய வரலாற்றுல இந்த அளவுக்கு கீழ்த்தரமா ஒரு பிரதமர் இதுக்கு முன்னாடி பேசியிருப்பாரான்னு கேட்டா நிச்சயம் இருக்கவே முடியாது. பிரதமர் modi அப்படி என்ன பேசினாரு, எங்க பேசினாரு, எதுக்காக பேசினாரு அப்படின்னு இந்த வீடியோல விரிவா பார்க்கலாம். 10 வருஷமா பிரதமராக இருக்க மோடிக்கு தேர்தல் வந்த உடனே தமிழ்நாட்டு மேல திடீர்னு பாசம் பொங்கி வழியுது. ஏன்னு தான் தெரியல. ஜனவரியில இருந்து இது வரைக்கும் 6 முறை தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு போயிருக்காரு. இதுக்கு முன்னாடி ஒரு முறை கூட இப்படி அவர் தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு போனதே கிடையாது. எலெக்ஷன்ல தமிழ்நாட்டு மேல ஓவர் போக்கஸ் modi வச்சிருக்காரு. இப்போ தந்தி டிவிக்கு ஒரு பேட்டி ஒண்ணு கொடுத்திருக்காரு. அந்த பேட்டியில modi இந்தியில பதில் சொல்ற ஒரு வெர்சனும் அதை தமிழ்ல மொழிபெயர்த்து ஒரு வெர்சனும் ஒளிபரப்பாயிருக்கு. அதுல பல அபத்தமான கருத்துக்களை modi உளறி இருக்காரு. ஆனா ஒன்னே ஒண்ணுக்கு மட்டும் கொஞ்சம் தெளிவா பதில் சொல்லியிருக்காரு பிரதமர் modi. tamilnadu ஒரு மொழி அடிப்படையிலான மாநிலம். ஆனா தமிழ்நாட்டை பிரிச்சு வட tamilnadu, தென் tamilnadu, மேற்கு தமிழ்நாடுன்னு தனித்தனி மாநிலமா பிரிக்கணும்னு சில கட்சிகள் அடிக்கடி பேசுவாங்க. குறிப்பா இந்த பாஜக கூட்டணியில் இருக்க பாமக. ஏன்னா வட தமிழ்நாட்டை தனியா பிரிச்சாலாவது தன்னோட மகன் அன்புமணி முதல்வர் ஆயிட மாட்டாரா அப்படின்னு ராமதாசுக்கு ஒரு எண்ணம் போல. அதனால அவங்க தான் அடிக்கடி இந்த கோரிக்கையை வைப்பாங்க. அதே மாதிரி சில வருடங்களுக்கு முன்னாடி கொங்கு பகுதியை தனி மாநிலமாக்கணும் அப்படின்னு சங்கிகள் சோசியல் மீடியாவில் திடீர்னு பொங்குனாங்க. ஏன்னா இவங்க அப்படியே கொங்குல பயங்கரமா செல்வாக்கா இருக்கிற மாதிரியும் பெரிய வாக்கு வங்கி அவங்களுக்காக கொங்கு மண்டலத்தில் இருக்க மாதிரியும் ஒரு நினைப்பு. தமிழ்நாடுங்கிற பேரே இங்க RN Ravi மாதிரியான ஆட்களுக்கு ஒரு பயங்கர எரிச்சலை கொடுக்குது. அதனால கூட மாநிலத்தை பிரிச்சுட்டா வேற வேற பேரா வச்சிடலாம்னு ஒரு பிளான் போட்டிருப்பாங்க. ஆனா தமிழ்நாட்டு மக்கள் கனவுல கூட அதை நடக்க விட மாட்டாங்க. இந்த பேட்டியில நெறியாளர் பிரதமர் modi கிட்ட தமிழ்நாட்டுல உங்களுக்கு பிடிச்சது என்ன, பண்பாடா உணவா அப்படி என்னன்னு கேக்குறாங்க. அதுக்கு பிரதமர் modi சொன்ன பதில்,
தமிழ்நாடுங்கிறத அந்த மாதிரி துண்டு துண்டா எல்லாம் நம்ம பிரிச்சு பார்க்க முடியாது.
एक टुकड़े में नहीं देख,
இதை வந்து ஒரு ஒட்டு மொத்தமாக தான் நம்ம பார்க்கணும்.
ठीक language से शुरू होना स्वाभाविक है।
ஆனா இயல்பா பார்த்தீங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு முதல்ல வர்றது மொழி தான்.
एक तो मेरे।
ஆக மொழிதான் தமிழ்நாட்டின் பிரதான அடையாளம். பிரதமர் மோடியே அதை ஒத்துக்கிட்டாரு. இந்த மாநிலத்தை துண்டு போட்டு சிஎம் ஆகிற கனவெல்லாம் மூட்டை கட்டி வச்சுட்டு டெபாசிட் வாங்குற அளவுக்காச்சும் கட்சியை வளர்க்குற வேலையை பார்க்கலாம். modi மொழியை பத்தி இப்படி சொல்றாரு. ஆனா அந்த annamalai இந்த மொழியை காக்க நடந்த போராட்டத்தை எவ்வளவு கொச்சையா கீழ்த்தரமா பேசுறாருன்னு நீங்களே பாருங்க.
1980ல பேசின அதையே பேசுறாங்க. hindi, சமஸ்கிருதம், இது அது, வடக்கு தெற்கு. இன்னும் இந்த பிஞ்சு போன செப்பல அவங்க தூக்கி எறியலீங்க. இது திமுக.
சரி, annamalaiக்கு அவ்வளவுதான் அறிவு இருக்கு அப்படிதான் பேசுவாரு. ஆனா modi tamil தமிழ்னு பேசிட்டு தமிழ்நாட்டுக்கு என்ன பண்ணாருன்னு கேட்டா பதில் சொல்ல மாட்டாங்க. காசி தமிழ் சங்கமம், குஜராத் தமிழ் சங்கமம், இந்த ரெண்டும் பண்ணினாரு அப்படின்னு மட்டும் பதில் வரும். இந்த பேட்டியில கூட நெறியாளர்கள் ரெண்டு பேரும் ஒரு வார்த்தை கூட மதுரை எய்ம்ஸ் பத்தி கேட்கல. நீட்டை ஒழிக்கணுங்கிற தமிழ்நாட்டோட ஒருமித்த குரல் பத்தி எந்த கேள்வியும் இல்லை. tamilnadu செலுத்துற ஒவ்வொரு ஒரு ரூபாய் வரி பணத்துக்கும் 29 பைசா மட்டுமே திருப்பி கொடுத்துட்டு பாஜக ஆளுற வட மாநிலங்களுக்கு 2 ரூபாய் 3 ரூபாய் கொடுக்குறீங்களேன்னு ஒரு கேள்வி வைக்கல. செத்த மொழி சமஸ்கிருதத்துக்கு சுமார் 1500 கோடி ரூபாய் இந்த பாஜக அரசு ஒதுக்கி இருக்கு. ஆனா tamil மொழி வளர்ச்சிக்காக ஒரு 100 கோடி ரூபாய் கூட ஒதுக்கலையே, இதுதான் tamil மேல காட்டுற அக்கறையானும் கேள்வி கேட்கல. கண்டிப்பா அவங்க கேட்கவே மாட்டாங்க. ஏன்னா நெறியாளர் ashoka வர்ஷனிக்கு திமுக dravidamனாலே பத்திக்கிட்டு எரியும். modi, பாஜக, RSS அப்படின்னா அப்படியே குளு குளுன்னு இருக்கும் மேடம்க்கு. சரி, அதை விடுங்க. எல்முருகன், annamalai, Tamilisai போன்றவர்களை தேர்தலை நிறுத்துறாங்க. ஆனா nirmala sitaraman, Jaishankar இவங்களையெல்லாம் எலெக்ஷன்ல நிறுத்தாமலேயே அமைச்சராக்குறீங்களே அப்படின்னு கூட ஒரு கேள்வி இல்லை. டோட்டலா இந்த பேட்டியே ஒரு ஸ்கிரிப்டட் பேட்டியா தான் இருக்கு. அதுலயும் முக்கியமா annamalaiயை பத்தி நெறியாளர் ஒரு கேள்வி கேட்கிறாங்க. அதுக்கு modi சொன்ன பதில் அவ்வளவு சாதி வெறி அப்பட்டமா அந்த பதில்ல இருக்கு.
ஒரு நல்ல வேலையை வேண்டான்னு உதறிட்டு கட்சி பணிக்காக வந்திருக்கார்.
और ये लोगों का ध्यान आकर्षित करना है लोकडाउन में।
ஒரு நல்ல ஜாதி பின்னணியும் அவருக்கு இருக்கு.
कैसे इंसान।
தமிழ்நாட்டு மக்களை எவ்வளவு முட்டாள்தனமா எடை போட்டிருந்தா இப்படி ஒரு பதில modi சொல்வாரு. பாஜக தலைவரா annamalaiக்கு என்ன திறமை இருக்கு, கட்சியை எப்படி வளர்த்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லணும். அதை விட்டுட்டு அவருக்கு ஒரு நல்ல ஜாதி பின்னணி இருக்குன்னு சொல்றாரு பிரதமர் modi. ஆக பாஜகவுக்கு அரசியல் பண்ண ஜாதியும் மதமும் போதும். வடநாட்டுல மாதிரி இங்க மதம் எடுபடாது, அதனால ஜாதியை சொல்லி உள்ள வரலாம்னு பாஜக கணக்கு போடுது. தேர்தல் விதிகள் அமலுக்கு வந்த பிறகு இந்த மாதிரி ஜாதி மதத்தெல்லாம் சொல்லி பேசக்கூடாதுன்னு விதிமுறையே இருக்கு. ஆனா அதையும் மீறி பேசியிருக்காரு பிரதமர் modi. ஆனா இது வரைக்கும் தேர்தல் ஆணையம் எந்த நடவடிக்கையுமே எடுக்கல. அடுத்து அதிமுகவும் பாஜகவும் கூட்டணியை விட்டு பிரிந்திருந்தாலும் ரெண்டு பேருக்கும் கள்ள கூட்டணி இருக்கு அப்படின்னு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தொடர்ந்து கடுமையா விமர்சனம் பண்ணிட்டு இருக்காரு. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி இதுவரைக்கும் பாஜகவை பத்தியோ பிரதமர் modi பத்தியோ ஒரு வார்த்தை கூட விமர்சனம் பண்ணல. அதுக்கு தைரியம் இருக்கானும் தெரியல. நடக்கிறது நாடாளுமன்ற தேர்தல், பாஜக ஆட்சியில இருக்கணுமா வேண்டாமான முடிவு பண்ண போற தேர்தல். இந்த தேர்தல் பிரச்சாரத்துல பாஜக பத்தி பேசாம மோடியை பத்தியும் பேசாம திமுகவை மட்டுமே திட்டிட்டு இருக்காரு எடப்பாடி பழனிசாமி. அப்புறம் எப்படி மக்கள் அதிமுகவை நம்புவாங்க? அதைத்தான் முதலமைச்சரும் கேள்வியா கேட்கிறாரு. இப்போ இந்த thanthi TV பேட்டியில அதிமுகவோட கூட்டணி அமையாததை பத்தி நெறியாளர் பிரதமர் modi கிட்ட ஒரு கேள்வி கேட்டாரு. அதுக்கு பிரதமர் modi சொன்ன பதில்,
और
அஇஅதிமுக கட்சிக்காரங்களுக்கு தான் அந்த வருத்தம் இருக்கணும்.
रिग्रेट अगर किसी को होता होगा तो AIADMK के लोगों को होता होगा।
எங்களுக்கு வருத்தம் ஏற்படுறதுக்கான எந்த காரணமும் இல்லை. ஜெயலலிதா அவர்களின் கனவுகளை சிதைக்கிற பாவம் செய்கிறவங்க அப்படிங்கிற வருத்தம் அதிமுக காரங்களுக்கு தான் வரணும்.
हमें रिग्रेट होने का कोई कारण ही नहीं। गंवाना है तो उनको गंवाना है। जयललिता।
ஜெயலலிதாவோட கனவே பாஜகவுக்கு ஆதரவா இருக்கிறது தானே பிரதமர் modi இந்த பேட்டியில சொல்றாரு. இதை கேட்ட பிறகாவது எடப்பாடி பழனிசாமிக்கு பிரதமர் modi மேல ஏதாவது கோபம் வந்து அதை பத்தி ஏதாவது பேசுவாரான்னு பார்ப்போம்.
ஆனா அவ்வளவு தைரியம் அவருக்கு இருக்கான்னு தான் தெரியல. அடுத்து இது கார்பரேட்டுகளுக்கான ஆட்சி அப்படின்னு எதிர்கட்சிகள் விமர்சனம் வைக்கிறாங்களேன்னு ஒரு கேள்வியை நெறியாளர் பிரதமர் கிட்ட கேட்கிறாரு. அதுக்கு பிரதமர் modi, நேரு காலத்துல இருந்தே இடதுசாரிகள் சமாஜ்வாதிக்கு இதே தான் வேலை, அப்போ டாடா பிர்லாவோட அரசாங்கம் இதுன்னு சொன்னாங்க, அதே மாதிரி இப்பவும் சொல்றாங்க, ஆனா இப்போ காங்கிரசும் அவங்க கூட சேர்ந்து சொல்லுதுன்னு பிரதமர் சொல்லியிருக்காரு. மிஸ்டர் modi, டாடா பிர்லா காலத்துல டாடா பிர்லா ஏர்போர்ட், டாடா பிர்லா ரயில்வே ஸ்டேஷன்லாம் வர அளவுக்கு நிலைமை மோசமா இல்லை. ஆனா இப்போ அதானி ஏர்போர்ட், அதானி ஹார்பர், அதானி ரயில்னு எல்லாமே வந்துடுச்சு. அதானி நாடாளுமன்றம், அதானி நீதிமன்றம், அதானி கான்ஸ்டியூஷன் மட்டும்தான் இன்னும் வரல. அதனாலதான் காங்கிரசும் சேர்ந்து இப்ப கேட்குது. அடுத்து இன்னொரு முக்கியமான கேள்வி இடியை பத்தி கேட்டிருக்காங்க. அமலாக்கத்துறையை பாஜக அரசு முறைகேடா எதிர்கட்சிகளை நசுக்க பயன்படுத்துறீங்க அப்படின்னு ஒரு விமர்சனம் வருதுன்னு கேள்வி கேட்கிறாங்க. அதுக்கு பிரதமர் modi பச்சையா பொய் சொல்லியிருக்காரு.
எப்படி வேலை செய்யுது?
न उसे हम
அது ஒரு சுதந்திரமான அமைப்பு.
उसको स्वतंत्र रूप से काम करना होगा और कोर्ट के तराजू में उसको सही निकलना होगा।
அது சுதந்திரமாக பணியாற்றுது. அதை நாங்க தடுக்கிறதும் இல்லை, யார் மேல அனுப்புறதும் இல்லை.
हम हमारा सीधा संबंध।
இந்த 10 ஆண்டுகள்ல அமலாக்கத்துறை 7000 வழக்குகளுக்கு மேல பதிவு பண்ணியிருக்கு. ஆனா இதுல அரசியல்வாதிகள் 3% கூட இல்லைன்னு சொல்றாரு modi. சரி, இதுல ஒரே ஒரு பாஜக காரங்களை காட்டுங்களே பார்க்கலாம். அரசியல்வாதிகள் மேல போட்ட வழக்குகள் எல்லாமே எதிர்கட்சிகள் மேல மட்டும்தான் இருக்கு. அவங்களும் பாஜகவுக்கு போயிட்டாங்கன்னா அதுக்கு மேல விசாரணை இருக்காது, அப்படியே கிடப்புல போட்டுருவாங்க. அதுதான் நடந்துட்டு இருக்கு. அப்புறம் எப்படி அமலாக்கத்துறை நேர்மையா, நியாயமா, சுதந்திரமா செயல்படுதுன்னு சொல்ல முடியும்? அதே மாதிரி இந்த 7000 வழக்குல வெறும் 5% கூட இது வரைக்கும் குற்றம் நிரூபிக்கப்படல. அதனால அரசியல் உள்நோக்கத்தோட வழக்குகள் பதியப்படுதுன்னு எதிர்கட்சிகள் சொல்றாங்க. எதிர்கட்சிகள் மேல இருக்க ஊழல் குற்றச்சாட்டுகள் பத்தி எல்லாம் கேள்வி எழுப்பின நெறியாளர் ஒன்றிய பாஜக அரசு மீதான ரஃபேல் ஊழல், ஆயுஷ்மான் பாரத் ஊழல், துவாரகா எக்ஸ்பிரஸ் வே ஊழல், டோல்கேட் ஊழல் குற்றச்சாட்டுகள் பத்தி ஒரு கேள்வி கூட கேட்கல. ஆனா எதிர்கட்சிகளோட வாரிசு அரசியல் பத்தி எல்லாம் கேட்டிருக்காங்க. பாஜகவுல எத்தனையோ அமைச்சர்களோட மகன்கள் அரசியல் இருக்காங்க. உள்துறை அமைச்சர் amithshahவுடைய மகன் பிசிசிஐல பொறுப்புல இருக்காரு. அதெல்லாம் வாரிசு அரசியல்ல வராதா? தருமபுரி தொகுதியில அன்புமணியோட மனைவி சௌமியா வேட்பாளரா நிறுத்தப்பட்டிருக்காங்க. அது வாரிசு அரசியல் இல்லையா? அதை பத்தி கேட்டா annamalai வாரிசு அரசியல் அதெல்லாம் வராதுன்னு உருட்டுறாரு. எதிர்கட்சிகள் குடும்பத்திலிருந்து அரசியலுக்கு வந்தா மட்டும்தான் வாரிசு அரசியல்னா இதுதான் உலகமகா உருட்டு. இந்த பேட்டியில நிறைய இடத்துல வெளிப்படைத்தன்மை பத்தி பிரதமர் modi பேசுறாரு. அப்போ PM CARES பத்தி ஒரு வார்த்தை கூட நெறியாளர்கள் 2 பேருமே கேட்கல. அப்படி ஒரு வெத்து வேட்டு பேட்டியை தான் thanthi TV எடுத்திருக்கு. ஒட்டு மொத்தத்துல இந்த பேட்டியை பத்தி ஒரே வரியில சொல்லணும்னா,
அது ஒண்ணு இல்ல, கீழே போட்டு.
மீண்டும் வேறொரு விவகாரம் குறித்து விரிவாக பேசலாம். நன்றி.